தாராபாய் தலைமையில் மராட்டியர்கள் வடக்கே மால்வாவைக் கூட கைப்பற்றினார்கள். அகமதாபாத், உஜ்ஜயினி நகர்களில் கூட இந்த வீராங்கனையின் படை புகுந்து தூள் கிளப்பியது. தெற்கே மொகலாயர்களின் முக்கிய நகரமான அகமது நகரையும் இந்த தாராபாயின் படை ஆர்ப்பாட்டமாக முற்றுகையிட்டது. மொகலாயப் படை அவர்களை துரத்தியடிக்க மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. அகமது நகரில் தங்கியிருந்த அவுரங்கசீப் தப்பித்ததே பெரிய விஷயம் என்றால் பார்த்துக் கொள்ளலாம். இப்படியாக மக்கள் எதிர்ப்பை வீரியத்துடன் பிரதிபலிக்கும் வகையில் மொகலாயர்கள் மீது ஆங்காங்கே பாய்ந்து தாக்கிய மராட்டிய கெரில்லப் படைகளைக் காணும்போது இப்படியும் அப்படியுமாக திரும்பித் திகைத்துத் தடுமாறிக் கொண்டிருக்கும் வயதான கரடி ஒன்றை தேனீக் கூட்டம் சூழ்ந்து ஆவேசமாக தாக்குவது போல இருந்தது என்று நிலைமையை வர்ணிக்கிறார் ஒரு வரலாற்று ஆசிரியர். இந்த யுத்தமயமான சூழ்நிலையில் இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் வில்லியம் ஒரு தூதுவரை இந்தியாவிற்கு அனுப்பினார். சர் வில்லியம் நாரிஸ் என்னும் அந்த தூதுவர் வந்த காரணம் கிழக்கிந்திய கம்பெனி முகலாய ஆட்சியுடன் வர்த்தக உடன்படிக்கை செய்து கொள்வதற்கும் சலுகைகள் பெறுவதற்கும். இதில் ஆங்கிலேயர்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றி கிட்டவில்லை. பாதுஷாவிற்கு தரச் சொல்லி தூதுவர் நாரிஸ் மூலம் ஏராளமான பரிசுகள் அனுப்பியிருந்தார் மன்னர் வில்லியம். நாரிஸ் வந்து சேர்ந்த சமயம் அவுரங்கசீப்பின் நேரடி தலைமையில் பூனே அருகே உள்ள பன்காலா என்னும் மலைக்கோட்டையை முகலாயப்படை ஆறு மாதங்களாக முற்றுகையிட்டுக் கொண்டிருந்தது. டாய்லெட் வசதிகள் சரியாக இல்லை. பாதுஷாவின் படை தங்கியிருந்த இடம் சேரும் சகதியுமாக மோசமான நிலையிலிருந்தது. படை வீரர்களுக்கும் ஒரு வருட சம்பளம் பாக்கி என்று விவரிக்கிறார் நாரிஸ். மேலும் வயது எண்பத்தி இரண்டு ஆனபோதும் சுறுசுறுப்பாகவும் கம்பீரமாகவும் காட்சியளித்தார் அவுரங்கசீப் பாதுஷா. ஒவ்வொரு நாளும் அணிவகுப்பை பார்வையிட்டு எடுக்க வேண்டிய போர் நடவடிக்கைகள் பற்றி விளக்கிவிட்டு பாசறைக்கு திரும்பினார் அவுரங்கசீப். திறந்த பல்லக்கு ஒன்றில் பயணித்தார் இந்த வயது முதிர்ந்த பாதுஷா. உடை, டர்பன், நீண்ட தாடி எல்லாமே வெண்மையாக தூய்மையாக காட்சி தந்தன. போர்க்களத்திலிருந்து பாசறைக்கு அவர் பல்லக்கு பயணித்தபோது மக்கள் ஆர்வத்துடன் நெருங்கி அவரை பார்க்க அலை மோதினார்கள். ஆனால் பாதுஷா யாரையும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. வழியெங்கும் தன் கையில் வைத்திருந்த புனித குர்ஆன் புத்தகத்தை படிப்பதிலேயே அவர் கவனம் இருந்தது. எப்போதாவது தலை நிமிர்ந்தபோது லேசாக ஒரு தலை அசைப்போடு சரி. பாதுஷாவின் பல்லக்கின் அருகே நடந்து சென்ற இந்த ஆங்கிலேய தூதுவரின் விவரிப்பு இப்படி. ஆலம்கீர் ஒரு அலசல்.
இன்றளவும் அவுரங்கசீப் என்னும் தனி மனிதரை ஒரு வட்டத்திற்குள் அடக்கி முத்தாய்ப்பாக விளக்க முடியவில்லை என்று பல வரலாற்றாசிரியர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். இருந்தபோதும் சரி, இறந்த பிறகும் சரி, ஒரு புரிபடாத, விடுவிக்க முடியாத பெரும் புதிராகவே விளங்கினார் அவுரங்கசீப். பாதுஷாவின் குறைகளை மட்டும் வரிசைப்படுத்தி மிக மோசமானதொரு அரசர் என்று முத்திரை குத்தும் சரித்திர ஆசிரியர்கள் உண்டு. இவரை மிஞ்சிய சிறந்த ஆட்சியாளர் எவரும் இல்லை என்று புகழ் பாடுபவர்களும் உண்டு. இரு தரப்பினர்களுக்குமே எடுத்துக் கையாள ஏராளமான வாதங்கள் வரலாற்றின் கைவசம் உண்டு என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவுரங்கசீப் ஒரு சரியான கொலைகார ஆசாமி என்று பொதுவாக ஒரு கருத்து உண்டு. மற்ற பல மன்னர்களை விட அப்படி ஒன்றும் இரத்தம் சிந்துவதில் அவுரங்கசீப் ஆர்வம் காட்டியதாக சொல்ல முடியாது. தைமூரைப் போலவோ, அலாவுதீன் கில்ஜியைப் போலவோ, முகமது பின் துக்ளக்கைப் போலவோ கண நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு யார் தலையையும் சீவியதில்லை பாதுஷா. ஒவ்வொரு சுல்தான் ஆட்சியிலும் அரியணைக்காக வாரிசுகள் வாளெடுத்து மோதிக்கொண்டதுண்டு. ஷாஜஹான் தனக்கு போட்டியாக இருந்த உடன்பிறப்புகளையெல்லாம் தீர்த்துக் கட்டச் செய்த பிறகே இரத்தப் படிக்கட்டுகளில் ஏறி மகுடம் சூட்டிக் கொண்டார் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். ஆகவே இந்த விஷயத்தில் அவுரங்கசீப்பை மட்டும் தனிமைப்படுத்தி கொலைகாரர் என்று குற்றஞ்சாட்டுவது எந்த வகையில் நியாயம் என்கின்றனர் சில சரித்திர ஆசிரியர்கள். பாதுஷாவின் அண்ணன் தாரா ஷூகோ ஓர் அறிஞராகவும் மென்மை மிகுந்தவர் என்று இமேஜ் கொண்டவருமாக இருந்ததால் அவர் மரணம் உணர்ச்சிகரமாக அமைந்து அதிக அளவு கவனத்தை கவர்ந்தது. தந்தையார் ஷாஜஹானை அவுரங்கசீப் நடத்திய விதம் மோசமானதே. பெரும் புகழுடன் கோலாகலமாக ஆட்சி புரிந்த சக்கரவர்த்தியை நிராதரவாக வீட்டுச் சிறையில் தள்ளி கேவலமாக மகன் நடத்தியது குறித்து யாராலும் பொறுமாமல் இருக்க முடியாது. தங்கள் முன்னேற்றத்திற்கு இடையூறாக அமைந்த தந்தையையும் வளர்த்து ஆளாக்கிய பெரியவர்களையும் வெட்டிச் சாய்த்துவிட்டு அரியணைக்குச் சென்றவர்கள் இந்திய மற்றும் உலக வரலாற்றுப் பக்கங்களில் நிறையவே பவனி வருகிறார்கள். ஏதோ அவுரங்கசீப் தந்தையை உயிரோடாவது விட்டார். புதிரால் சுற்றப்பட்ட முரண்பாடுகளின் மொத்த உருவம் என்று அவுரங்கசீப் வர்ணிக்கப்பட்டாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எளிமை, கட்டுப்பாடு, கண்டிப்பு மிகுந்ததாக அமைந்தது. உணர்ச்சிகளுக்கு அவர் கடைசி வரை அடிமையானதில்லை.
ஹீராபாய் விஷயத்தில் சற்றே பாதுஷா தடுமாறியதை மறப்போம். குடிப்பழக்கம் அவருக்கு இருந்ததில்லை. உணவு மற்றும் உடை விஷயத்தில் ஆடம்பரத்தை அவர் அனுமதித்ததில்லை. பேரக் குழந்தைகளுடன் எப்போதாவது நேரம் கழித்தபோதும் அவர்களை மடியில் அமர்த்தி இறைவனின் பெருமைகளை தெளிவாகவும் சுவையாகவும் சொல்வதுதான் தாத்தா அவுரங்கசீப்பின் வழக்கம். அர்த்தமில்லாத விளையாட்டுகள், வெட்டி பேச்சுகள் மூச். ராஜாங்க விஷயங்களிலும் சரி, ஆஸ்தான சபையிலும் சரி, மரபுகளும் சம்பிரதாயங்களும் சட்டதிட்டங்களும் துளிகூட மீறப்படக்கூடாது என்பதில் மிகவும் கண்டிப்பு காட்டினார் ஆலம்கீர். பாதுஷாவின் சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு வரலாற்று குறிப்பாளர் விவரிக்கிறார், பாதுஷா ஆஸ்தான மண்டபத்தில் அமர்ந்திருக்கும்போது சபையில் ஒரு கௌரவமான அமைதி நிலவும். யாரும் தப்பும் தவறுமாக எதையும் பேசி நான் பார்த்ததில்லை. சபையில் இல்லாத ஒருவரைப் பற்றி கேலியாகப் பேசுவது பெரும் குற்றமாக பாதுஷாவால் கருதப்பட்டது. யாராக இருந்தாலும் சரி, மிகவும் மரியாதையான அடக்கமான வார்த்தைகளையே பேச்சில் உபயோகிக்க வேண்டும். சொல்வதை தெளிவாக தீர்க்கமாக சொல்ல வேண்டும். தினமும் இரண்டு அல்லது மூன்று முறை ஆஸ்தான மண்டபத்தில் அமர்ந்து மக்கள் குறைகளை கேட்பார் அவுரங்கசீப். அப்போது யார் வேண்டுமானாலும் நேரடியாக தங்கள் பிரச்சினைகளை மன்னரிடம் கூறலாம். சாமானியராக இருந்தாலும் அவர் சொல்வதை சக்கரவர்த்தி மிகுந்த கவனத்துடன் கேட்டு உடனே தீர்ப்பு வழங்குவார். அவமரியாதையாக பேசுபவர்கள், அகம்பாவமாக நடந்து கொள்கிறவர்கள் Delhi நகரை விட்டே அதிகாரிகளால் அப்புறப்படுத்தப்பட்டார்கள். சபையில் தன்னிடம் தரப்பட்ட மனுக்களை உடனுக்குடனே படித்து அதில் குறிப்புகள் எழுதுவது பாதுஷா கடைசி வரை கடைப்பிடித்த ஒரு வழக்கம். இந்த Delhi மன்னரின் பார்வை கூர்மையானதாக இருந்தது. மூக்குக் கண்ணாடி உதவி எதுவுமின்றி அலுப்புத் தட்டாத முகபாவத்துடன் விறுவிறுவென்று மனுக்களை தானே படித்து அதில் உடனுக்குடன் குறிப்புகளை சக்கரவர்த்தி எழுதுவதை பார்த்தபோது வியப்புதான் மேலிட்டது என்று ஆயிரத்து அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இத்தாலியிலிருந்து Delhi க்கு வந்து சில காலம் அரண்மனையில் தங்கியிருந்த கேரரி என்னும் மருத்துவர் குறிப்பிடுகிறார். மூக்குக் கண்ணாடி என்று புருவத்தை உயர்த்துபவர்களுக்கு கிபி எழுநூறாம் ஆண்டு வாக்கிலேயே சீனாவிலும் இந்தியாவிலும் மூக்குக் கண்ணாடிகள் புழக்கத்தில் வந்துவிட்டன. இம்போர்ட்டட் என்பதால் விலைதான் சற்று அதிகம். வெகு தொலைவில் முகாமிட்டிருக்கும் தளபதிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் கவர்னர்களுக்கும் கூட பாதுஷாவிடமிருந்து ரெகுலராக கடிதங்கள் போகும். அவற்றில் பல நூற்றுக்கணக்கான கடிதங்கள் தொலைந்து போனாலும் பாதுஷா எழுதிய மற்றும் டிக்டேட் செய்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கடிதங்கள் இன்றளவும் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் உள்ளன.
அவுரங்கசீப்பின் குணநலன்கள் பற்றி ஓரளவு புரிந்து கொள்ள இவை உதவுகின்றன. தந்தையோடு தகராறு செய்து கொண்டிருந்த சமயம் அவுரங்கசீப் அவருக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் சில வரிகள். ஓநாயாகப் பிறந்துவிட்டு ஆடு மேய்க்கும் வேலை பார்க்க விரும்பக்கூடாது. ஒரு மன்னருடைய கடமை குடிமக்களை கட்டிக் காப்பது. உல்லாசமாக வாழ்வதிலும் கேளிக்கைகளில் ஆர்வம் காட்டுவதிலும் அல்ல. உடல் நலம் கருதி ஆலம்கீர் சற்று ஓய்வெடுக்க வேண்டும் என்று ஒரு தளபதி பாதுஷாவிற்கு கடிதம் எழுதினார். அதற்கு, இறைவன் கருணையால் நான் நாடாள அனுப்பப்பட்டிருக்கிறேன். கடைசி வரை உழைக்க வேண்டியது என் கடமை. எனக்காக அல்ல, குடிமக்கள் நலனுக்காக. மக்கள் மகிழ்ச்சியோடு பின்னிப் பிணைந்தாலொழிய எனக்கென்று தனிப்பட்ட மகிழ்ச்சி எதுவும் கிடையாது என்று அவுரங்கசீப்பிடமிருந்து பதில் போனது. தன் சாம்ராஜ்ய வெற்றிகளைப் பற்றி ஷாஜஹான் பெருமையுடன் அவுரங்கசீப்பிற்கு சுட்டிக்காட்டி ஒரு கடிதம் எழுதினார். அவுரங்கசீப்பின் பதில் கடிதம் இப்படியாக முடிந்திருந்தது. பெரும் வெற்றி கண்ட மன்னர்களெல்லாம் சிறந்த மன்னர்கள் என்ற அர்த்தமல்ல. நாகரிகமில்லாத காட்டுமிராண்டி மன்னர்கள் கூட பல நாடுகளை வெற்றி கண்டிருக்கின்றனர். அவர்கள் சிறப்புமிக்க மன்னர்கள் என்று பொருளா என்ன? அதேபோல மிகப்பெரிய வெற்றிகளெல்லாம் சில ஆண்டுகளில் உதிர்ந்து துகள்களாகப் போன நிகழ்ச்சிகளும் உண்டு. ஆகவே ஒரு மன்னன் நாட்டை எப்படி ஆள்கிறான் என்பதுதான் முக்கியம். ஒரு சமயம் வரிகட்ட முடியாமல் விவசாயிகள் சிரமப்பட அது குறித்து பாதுஷாவின் யோசனை கேட்டு கவர்னர் கடிதம் எழுதினார். பாதுஷாவின் பதில், நிலங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலோ அல்லது மழையே இல்லாமல் போனாலோ அல்லது இயற்கையின் எதிர்பாராத ஏதேனும் சதியால் விவசாயம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டாலோ அதற்கு விவசாய மக்களை பிரச்சனைக்குள்ளாக்க வேண்டாம். வரியை தள்ளுபடி செய்துவிடவும். கூடவே வரி கட்ட முடியாமல் இருப்பது உண்மைதானா என்பதை நன்கு விசாரிக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கையுடன் குறிப்பிடுகிறார் பாதுஷா. சோம்பிச் சாய்ந்த நிலையில் அவுரங்கசீப்பை யாரும் கண்டதில்லை. உடல்நலக் குறைவாக இருந்தபோதும் இராணுவ அணிவகுப்பை பார்வையிடுவது, மனுக்கள் வாங்குவது எதையும் தள்ளிப் போட்டதில்லை சக்கரவர்த்தி. தன் இரண்டாவது மகனுக்கு கடிதம் மூலமாக அவுரங்கசீப் சொல்லிய அறிவுரை: ஓய்வெடுப்பது, உல்லாசமாக விடுமுறை எடுப்பது, இதிலெல்லாம் ஆளப் பிறந்தவர்கள் நாட்டம் செலுத்தக்கூடாது. மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பது ஒன்றே ஆட்சியாளர்களின் கடமை. அரசரும் சரி, தண்ணீரும் சரி, ஒரே இடத்தில் தேங்கக்கூடாது. தண்ணீர் கெட்டுப் போய்விடும், அரசர் மதிப்பிழந்து போய்விடுவார்.
அதற்கேற்ப அவுரங்கசீப் தெற்கே படைக்கு தலைமை தாங்கிச் சென்றபோது அவருக்கு வயது அறுபத்தி ஐந்து கடந்துவிட்டது. வழியில் நதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது, மலைகள் குறுக்கிட்டன, நோய்களால் வீரர்கள் பாதிப்பு, குடிநீர் பற்றாக்குறை, கொதிக்கும் வெயில், பஞ்சம், எதற்கும் முகம் சுளிக்காமல் ஒரு இளம் வீரனுக்குரிய சுறுசுறுப்புடன் இயங்கினார் அவுரங்கசீப். இத்தனைக்கும் நடுவில் போர் திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகள், அடுத்த தாக்குதல் எப்படி நிகழ வேண்டும் என்று படம் வரைந்து காட்டுதல், தளபதிகளை மாற்றுதல், புதிய தளபதிகளை நியமித்தல், ஒற்றர்களுக்கு ஆணைகள் பிறப்பித்தல் அத்தனையும் தளராமல் துவளாமல் கவனித்தார் பாதுஷா. இப்படியாக நிர்வாகம் சம்பந்தமாக எல்லாவற்றையும் பாதுஷா தானே இழுத்துப் போட்டுக்கொண்டு ஆணைகள் பிறப்பித்ததன் விளைவு, தலைமை பொறுப்பில் இருந்த மற்றவர்களுக்கு சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கும் திறமையே போய்விட்டது எனலாம். பாதுஷாவின் ஆணை வரும் வரை எந்த ஒரு அவசர விஷயத்திலும் கூட முடிவெடுக்காமல் குழப்பத்தில் தவித்தனர் அதிகாரிகள். ஒரு தனி மனிதர் என்கிற முறையில் பக்தி, எளிமை, நீதி, வீரம், அறிவு, ஒழுக்கம் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்து விளங்கினார் அவுரங்கசீப் பாதுஷா. ஆனால் ஒரு நாடாளும் சக்கரவர்த்தி என்று பார்க்கும்போது பாதுஷா தோல்வியடைந்ததாகத்தான் சொல்ல வேண்டும் என்று கைஃபி கான் என்னும் அவுரங்கசீப் காலத்திய வரலாற்று குறிப்பெழுத்தாளர் கருத்து தெரிவிக்கிறார். அதற்கு மிக முக்கிய காரணம், இந்தியாவில் பெரும்பான்மையாக வாழ்ந்த இந்துக்களை பாதுஷா பாரபட்சமாக நடத்தினார். ஜிசியா வரியை அவர்கள் மீது விதித்தார். சீக்கியர்களையும் மராட்டியர்களையும் பகைத்துக் கொண்டார். குறிப்பாக தன் கீழ் பணிபுரிந்த எல்லோர் மீதும் இருந்த சந்தேகம் காரணமாக சின்ன சின்ன விஷயங்களில் கூட தானே முடிவெடுத்ததும் அவர் தோல்விக்கு வழிவகுத்தது என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் ஒருமித்த கருத்து தெரிவிக்கின்றனர். தவிர சட்டத்தை ஓவர்டோஸாக மக்கள் மீது பிரயோகித்த தவறையும் செய்தார் ஆலம்கீர். ஒரு சிறு விதியை மீற அனுமதித்தால் அது போதும், எல்லா விதிகளும் மீறப்படும் என்று அவுரங்கசீப் ஒரு சமயம் சொன்னது கேட்பதற்கு நன்றாக இருந்தாலும் நடைமுறையில் அவர் பெருமைக்கு அந்த அணுகுமுறை பாதகம் ஏற்படுத்தியது. ஏனெனில் எந்த ஒரு சக்கரவர்த்திக்கும் இருக்க வேண்டிய கருணை என்னும் குணநலன் இந்த கண்டிப்பின் காலடியில் நசுங்கி மடிந்தது. மதக் கோட்பாடுகளுக்கு அத்தனை முக்கியத்துவம் தந்த இந்த மன்னர் எல்லையில்லாத கருணை கொண்டவன் இறைவன் என்ற ஒரு முக்கிய விஷயத்தை மறந்துவிட்டது துரதிருஷ்டவசமான விஷயம்.
அவுரங்கசீப்பின் சாம்ராஜ்ய எல்லை ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறுக்குள் அக்பர் காலத்தையும் மிஞ்சி மேற்கே காபூலிலிருந்து கிழக்கே சிட்டகாங்கு வரையிலும், வடக்கே இமயமலையிலிருந்து தெற்கே காவிரி நதி வரையிலும் பரந்து விரிந்திருந்தது. எவ்வளவுதான் சாமர்த்தியம் கொண்டிருந்தாலும் யாரையும் நம்பாத ஒரு தனி மனிதரால் எப்படி இத்தகைய பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டுக்கோப்பாக நிர்வகிக்க முடியும்? ஆப்கானியர்கள், மராட்டியர்கள், சீக்கியர்கள், ஜாட் இனத்தினர் என்று நாலாபுறமும் கிளம்பிய எதிர்ப்பு சக்திகளை தற்காலிகமாக பாதுஷாவால் அடக்க முடிந்ததே தவிர அடியோடு ஒழிக்க கடைசி வரையில் முடியவில்லை. Delhi க்கு வெகு தொலைவில் தட்சிண பிரதேசத்தில் சக்கரவர்த்தி முகாம் அமைத்து தங்கியிருந்ததில் வடக்கே நிர்வாகம் சீரழிய ஆரம்பித்தது. ஒழுக்கத்தை மதித்த பாதுஷாவின் ஆட்சியில் Delhi யில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடியது. கலை விஷயங்களில் நாட்டின் முன்னேற்றம் அடியோடு நின்று போய்விட்டிருந்தது. குறிப்பாக மனித வாழ்க்கைக்கு அழகும் அர்த்தமும் ஏற்படுத்தும் இசையின் மீது மன்னருக்கு ஏக வெறுப்பு என்பதால் இசை நிகழ்ச்சிகளுக்கு அடியோடு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இசைக்கலைஞர்கள் பாடுவதற்கு வாயைத் திறந்தால் அவர்களை காவல் அதிகாரிகள் சிறையில் தள்ளினார்கள். இறை வணக்கத்திற்குரிய இறைப்பாடல்களைத் தவிர மனிதன் பொழுதுபோக்குக்காக பாடுவதை அநாகரிகம் என்று தீர்மானமாக கருதினார் அவுரங்கசீப். இசை மீது அவுரங்கசீப்பிற்கு இருந்த வெறுப்பு பற்றி சுவையான ஒரு கதை கூட உண்டு.